அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கும் பெருமதிப்புக்கும் உரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய மிகப்பெரும் கிருபையினால் ரமதான் மாதத்தை அடைந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நோன்பிருந்தும் பல நன்மையான காரியங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு செய்தும் நம்மளுடைய பொழுதை கழித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நன்மையான காரியங்களையும் ஏற்றுக்கொள்வானாக, பாவங்களை, குறைகளை, குற்றங்களை மன்னிப்பானாக. அன்பானவர்களே, இந்த ரமதான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் சொல்கிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். தன்னுடைய உள்ளம் சொல்லக்கூடிய மோசமான காரியங்களிலிருந்து அந்த உள்ளத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்மிடம் இருக்கின்றது. உள்ளம் சொல்லக்கூடிய அசிங்கமான காரியங்களிலிருந்து அந்த உள்ளத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்மிடம் இருக்கின்றது. ஏன்னா நாளைக்கு மறுமை நாளில் இந்த உள்ள தூய்மையோடு, உள தூய்மையோடு யார் மறுமை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சொர்க்கம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான். ஆகவே இந்த ரமதான் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். ஜக்காத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். ஜக்காத்துங்கிறது நம்மளுடைய மாலை, நம்முடைய பணத்தை, நம்மளுடைய பொருளாதாரத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒன்று. அல்ஹம்துலில்லாஹ், அதை நாம் செய்கிறோம். ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமாக நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். உள தூய்மைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம நிறைய பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி உள்ள எந்த கல்வி அறிவும் நமக்கு இல்லை. அல்லாஹ் யாருன்னு நமக்கு தெரியறதில்லை. அல்லாஹ்வுடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெரியறதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றான் என்பதை பற்றி தெரியறதில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை வெறுக்கின்றான் என்பதை பற்றி நமக்கு தெரியறதில்லை. தயவு செய்து அல்லாஹுவை பற்றி படிப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றான் என்றால் அல்லாஹுவை தூய்மையாக வணங்குவதை எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தூய்மையாக கலப்பின்றி வணங்கக்கூடிய நன்மக்களாக நாம் ஆக வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தடுத்த காரியங்களை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெறுக்கக்கூடிய காரியங்களை நாமும் வெறுத்து ஒதுக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒன்று. திரைப்படம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், இசை கேட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் இந்த ரமதான் மாதத்தில் பெரும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த கெட்ட பழக்கங்களிலிருந்து நம்மை நாம் விடுவிக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கடந்து நாம் போயிட்டோம்னா, ரமதான் கடந்தும் நாம் சினிமா பார்க்கக்கூடியவர்களாக, இசை கேட்கக்கூடியவர்களாக, புகை பிடிக்கக்கூடியவர்களாக, ஏனைய கெட்ட பழக்கங்கள் உடையவர்களாக இருந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால இந்த உள்ள தூய்மை, உள்ளத்தை தூய்மைப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான வாய்ப்பை நமக்கு தர வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை தான் எதிர்பார்க்கிறோம். இந்த ரமதான் மாதம் கடந்து போகுது, ரமதான் மாதம் நம்மை விட்டு போய் கொண்டிருக்கின்றது. இன்னும் நாம் பாவகாரியங்களை செய்து கொண்டிருந்தோம் என்றால், இன்னும் பாவகாரியங்களோடு நாம் இருந்தோம் என்றால் உண்மையிலே எந்த பிரயோஜனமும் இல்லை.
அன்பானவர்களே, எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் செய்யக்கூடிய அமல் நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். ரமதான் மாதம் வந்துவிட்டால் பள்ளிவாசல்களில் தொழக்கூடியவர்கள் அதிகமாகறாங்க, குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் அதிகமாகறாங்க. ஆனால் அந்த தொழுகையும் அந்த குர்ஆன் ஓதுதலும் நம்முடைய நன்மையான காரியங்களும் நம்மக்கிட்ட மாற்றத்தை உண்டாக்குதா அப்படிங்கிறத ரமதான் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்க்க முடியும். ரமதான் முடிஞ்சதுக்கு பிறகும் நாம் இப்படியான தொழக்கூடியவர்களாக, பாவங்களை வெறுக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்று சொன்னால் அதை செய்யக்கூடியவர்களாக நாம் இருந்தோம்னா உண்மையிலே நாம் உண்மையாளர்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றம் நடந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை அன்பானவர்களே. அதனால் நம்மளுடைய உள்ளத்தை நாம் சீர்திருத்தி பார்க்க வேண்டும். உள்ளம் எப்படி இருக்குதுங்கிறத பார்க்கணும். உள்ளத்தினுடைய பசிக்கு நாம் உணவளிக்கிறோமாங்கிறத பார்க்கணும். இந்த உள்ளத்தை சரிப்படுத்துகிறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். அது இல்லாமல் உள்ளம் சொல்லக்கூடிய, மனம் சொல்லக்கூடிய விஷயங்களை நாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு நடந்து போகிறதுல வந்து எந்த ஒரு யூஸும் இல்லைங்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரமதான் மாதத்தில் உள்ளத்தை சீர்திருத்தி அதை தூய்மைப்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக நாம் ஆக வேண்டும். பாவகாரியங்களிலிருந்து நம்மை நாம் விடுவித்து கொண்டு நிறைய நன்மையான காரியங்கள் செய்யக்கூடியவர்களாக நாம் ஆக வேண்டும் என்கின்ற இந்த உபதேசத்தை எனக்கு முதலாவதும் பிறகு உங்களுக்கும் நான் செய்து கொள்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.